ओम शांति। संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो। எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். जैसे राजा स्वयं कोई कार्य नहीं करता, कराता है. எவ்வாறு ராஜா சுயம் எந்த காரியத்தையும் செய்வதில்லை, பிறர் மூலமாக செய்விக்கின்றார். கர்னே வாலே ராஜ்ய காரோபாரி அலக் ஹோத்தே ஹைன். செய்யக்கூடிய ராஜ்யத்தின் வேலையாட்கள் தனிப்பட்டவர்களாக இருப்பார்கள். अगर राज्य कारोबारी ठीक नहीं होते तो राज्य डगमग हो जाता है. காரியத்தை செய்யக்கூடிய ராஜ்யத்தின் பணியாட்கள் சரியாக இல்லை என்றால் ராஜ்யம் ஆடிப்போகிறது. ऐसे आत्मा भी करावनहार है। करणहार ये विशेष त्रिमूर्ति शक्तियां हैं. அவ்வாறு ஆத்மா செய்விக்கக்கூடியதாகும், செய்வதோ இந்த விசேஷமான மும்மூர்த்தி சக்திகளாகும், அதாவது மனம், புத்தி, சம்ஸ்காரங்களாகும். पहले इनके ऊपर रूलिंग पावर हो तो ये साकार कर्मेंद्रियां उनके आधार पर स्वतः ही सही रास्ते पर चलेंगी. முதலில் இவற்றின் மீது உங்களுக்கு ஆளுமை சக்தி இருக்க வேண்டும். அப்போது இந்த சாக்கார கர்மேந்திரியங்களும் தாமாகவே அவற்றின் அடிப்படையில் சரியான பாதையில் நடந்து செல்லும். ஓம் சாந்தி.